ராசியில் இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. சில பேருக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நடந்து கேன்சல் ஆகிடும். சில பேருக்கு வந்து பார்ப்பாங்க, ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு அது கல்யாணம் வரைக்கும் போகாது அந்த அந்த பேச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. இது எப்பவுமே இந்த வக்ரி சனி பற்றி நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இது வந்து உங்களுக்கு போன்ஸு, மசில்ஸு, காலுக்கு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸு, ஸ்கின்னுக்கு ரிலேட்டடான இஷ்யூஸ் கொடுக்குற வாய்ப்பு அதிகமாக இருக்குது மீன ராசியிலே பிறந்தவருக்கு. அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டாவது வீட்டில் ராகு இருக்கிறது வந்து யார் யார் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, யார் யார் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு எல்லாமே நல்லது. அந்த யோகம் கண்டிப்பாக இருக்கும். அந்த அந்த யோகம் கண்டிப்பாக கிடைக்கும் அவருக்கு. எப்படின்னா, நாம் எப்போது நாம் வந்து இந்த வெளிநாட்டுக்கு போகிற போகிறத பற்றி யாராவது கேட்டால் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ராகு கிரகத்தை. ராகு வந்து எப்போவுமே இந்த ஃபாரின் பிளானெட்டு, ஃபாரின் லேண்டு பற்றி நமக்கு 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 அது ஈஸியாக நம்ம சொல்ல முடியும்.